சனி பெயர்ச்சி பலன். சனி பெயர்ச்சிங்கிறது மார்ச்லேயே வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். கோயிலில் என்னைக்கு சனி பெயர்ச்சியோ அன்றைக்கி தான் ஒரிஜினல் சனி பெயர்ச்சி. இதுவும் ஒரு சனி பெயர்ச்சியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆஃப் இயர்லி எக்ஸாம் மாதிரி. ஆஃப் இயர்லி எக்ஸாம் ஒழுங்காக எழுதினா தான் ஆனுவல் ஒழுங்காக எழுத முடியும். அந்த மாதிரி மார்ச்சில் நடந்தது ஆஃப் இயர்லி, இது ஆனுவல் எக்ஸாம். அதனால் இது கோயிலில் 20/12/2023 சனி பெயர்ச்சி தான் ஒரிஜினல் சனி பெயர்ச்சி. பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி வந்து 12 ராசிக்கும் ஒன்றும் கெடுதல் பண்ணாது. அவங்கவுங்க உட்கார்ற இடம் ஆதிபத்திய விசேஷத்தை பொறுத்து பலன் கூடுதலாக நடக்குமே ஒழிய கெடுதல் கம்மியாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. பொது விதி இது. அதனால் சனி பெயர்ச்சின்னு யாரும் பயப்பட வேணாம். ரெண்டாவது, சனி பெயர்ச்சியோட கூட இருக்கிற குரு, ராகு, கேது இதனுடைய பயிற்சியும் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் சொல்லணும். ஏன்னா அது கோச்சாரம். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கும்போது சில கான்செப்ட் வந்து செப்பரேட்டாக சொல்கிறது வேற. பொதுவான ஒரு பயிற்சினா மேஷ ராசியாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் இருக்கும். ரிஷப ராசியாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லக்னம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசை இருக்கும். அப்போ சனி பயிற்சி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு 8ல் சனி இருந்து ஆனந்தமாக இருப்பாங்க. சில பேருக்கு சனி லாபஸ்தானத்தில் இருந்து ஒன்றுமே சிலன்னு குறைப்படுற வரும். அப்போ தசையை நீங்கள் பார்த்துக்கணும். ஓகேவா? இது வந்து பொதுவாக சொல்கிறது. ஆனால் இதுலேயும் ஒரு கான்செப்ட் இருக்கு. அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ நான் 12 ராசிக்கும் பலன் சொல்கிறேன். மிதுன ராசி வாசகர்களே, அன்பர்களே, மிதுன ராசிக்கு வந்து ஒரு 5 வருஷமாகவே 7ல் சனி 8ல் சனின்னு அவதிப்பட்டிருந்தீங்க. அதில் திருவாதிரை, மிருகசீஷம், புனர்பூசம் இதெல்லாம் மிதுன ராசிக்குள்ளே வரக்கூடிய ஒரு நட்சத்திரங்கள். அதில் மிதுன ராசி வந்து ஒரு 5 வருஷமாகவே நிறைய பிரச்சனைகள், மன உளைச்சல், இதோ வருது அதோ வருதுன்னு நினச்சி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஏமாந்து போன கதைகள் நிறையா இருக்கும் அவங்க வாழ்க்கையில். இந்த சனி பெயர்ச்சிங்கிறது ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம். பாக்கியஸ்தானத்தில் சனி ஆட்சி பலத்தோட பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானமாக இருக்கும். புதனுக்கு நட்பு கிரகம். இது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு. நல்லா இந்த 2.5 வருஷம் நல்லா பயன்படுத்திக்கலாம். நிறையா விஷயங்கள்ல நிறைய மாறுதல் கிடைக்கும். கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும் கல்யாணம் ஆகும். நல்ல உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பில் நிறைய வாய்ப்பு கிடைக்கும். சொத்து பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை சனி கொடுப்பார். நன்றாக பயன்படுத்திக்கணும். நல்ல சுறுசுறுப்பாக இந்த டயத்துல இருந்து எல்லாத்தையும் சாதிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சனி வந்து மிதுன ராசிக்கு அட்டமாதிபதியாக வர்றார், பாக்கியாதிபதியும் வர்றார். இப்போ அட்டமாதிபதிங்கிற முறையில் 30% சில விஷயங்கள் சறுக்கினா கூட 70% வந்து கண்டிப்பான முறையில் நல்லது செய்யக்கூடியவர் தான் சனி. இப்போ வந்து சனி பகவான் சிவ தரிசனம் பண்ணணும். ஏன்னா மிதுன ராசியே திருவாதிரை, அது வந்து சிவனோட நட்சத்திரம். பிரதோஷம், திங்கக்கிழமை, சனிக்கிழமை இதெல்லாம் சிவ தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம். இனிமேல் வீட்டில் நோய் நொடி இதெல்லாம் இருந்தால் கூட, தனிப்பட்ட விதத்தில் நோய் நொடி இருந்தாலும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும். மருந்து மாத்திரையெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீண்ட நாள் மன உளைச்சலுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
அப்போ வந்து இந்த ராசி வந்து மிதுன ராசிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பொற்காலம். தானாகவே பருத்தி புடவையான மாதிரி நெய்யவே வேணாம், அதுவாகவே புடவை ஆரங்கன்னு சொல்லுவான் ஒரு பழமொழி. ஆனால் அது நிஜமாக நடக்கக்கூடிய பாக்கியங்களை கண்கூடாக பார்ப்பாங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். தெளிவாக இருங்க, நல்ல இறை உணர்வோடு இருங்க, தான தர்மம் பண்ணுங்க, சூப்பராக வரும் மிதுன ராசிக்கு. நன்றி.
காகத்வாஜாய வித்மஹே ஹட்க அஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத்.